வணக்கம், வைத்தியர் KANAGAMARIAPPAN பேசுகிறேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் பாத்ரூம் தான் யூஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக வெஸ்டர்ன் பாத்ரூமில் போகாதீங்க, இந்தியன் டாய்லெட்டில் மட்டும் போங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா அதாவது ஒரு சில பேருக்கு வந்து அதில் உட்காந்து உட்காந்து முதுவோட வளையக்கூடிய தன்மையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதில் உட்காந்தா தான் பாத்ரூம் வரும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்படி வந்து போகக்கூடாது, தப்பு. நம்ம எப்போவுமே மோஷன் போகும்போது நம்ம வயிறு வந்து அழுத்தம் கொடுத்து தான் மோஷன் போகணும். அப்போது வந்து நம்ம இந்தியன் டாய்லெட் தான் நம்ம வந்து கால் நல்லா நின்று உக்காந்து போகிற மாதிரி போங்க. அப்போ தான் வந்து நம்ம வயிறு அழுத்தம் கொடுக்கும்போது நமக்கு மோஷனும் நல்லா வந்து க்ளீனாக போகும். அதேமாரி கால் நரம்புகளும் கை நரம்புகளும் வந்து நல்லா வருஷ கணக்கில் எந்த வித வலியும் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் பாத்ரூம் போகிறத குறைச்சிருங்க, நிப்பாட்டிடுங்க. இந்தியன் டாய்லெட் இந்தியன் பாத்ரூம் இருந்தால் மட்டும் போங்க. சப்போஸ் உங்களால் கொஞ்சம் லைட்டாக ஒரு அதில் யூஸ் பண்ணிட்டு இதில் யூஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ என்னென்னா பாத்ரூம் போகிற இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆங்கிள் மாதிரி இப்படி அடிச்சிருங்க, கம்பி மாதிரி. அதை பிடிச்சிட்டு சப்போர்ட்டில் இந்தியன் டாய்லெட்டில் வந்து பாத்ரூம் போங்க. இது இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் போகும்போது நமக்கும் வந்து மோஷனும் ஃப்ரீயாக போகும். அதேமாரி கை கால் வலியும் குறைய ஆரம்பிக்கும். இதை முதல்ல வந்து கடைபிடிங்க. அதேமாரி இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஷேர்.